Hello friends, welcome to Starmobiles Kodaikanal. நான் ஸ்டார் மொபைல் பயஸ். இந்த Facebook லிங்க்கில் நிறைய ரீசார்ஜ் வந்து இந்த மாதிரி கூப்பன் மாதிரி காமிக்குது.
கேட்கல. மொபைல் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ண சொல்லுங்கள்.
கிட்டத்தட்ட ஒரு 3 கஸ்டமரை வந்து ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படி ஸ்கேம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
ம் ம்
அப்படியே ஜியோ அஃபிஷியல் வெப்சைட் மாதிரியே தெரியும். இந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு அவங்களோட மொபைல் நம்பரை டைப் பண்ண சொல்கிறாங்க.
இதில் மொபைல் நம்பர் கொடுக்கோ.
இந்த மொபைல் நம்பரை அவங்க டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன நடக்குது நீங்களே பாருங்கள்.
இதில் கொடுக்க, இதில் கொடுக்கோ.
மொபைல் நம்பரை வந்து இவர் வந்து டைப் பண்ணுறாரு. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம்
இதில் ஜியோ மொபைல் நம்பர்.
அவர் மொபைல் நம்பர் டைப் பண்ணுறாரு. அப்படியே பாருங்கள். மொபைல் நம்பரை டைப் பண்ணிட்டாரா? டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரீசார்ஜ்னு போகிறாரு. ரீசார்ஜ்னு போனதுக்கப்புறம் ஸ்பெஷல் ஆஃபர் காமிக்குது. அதாவது 666 ரூபா வந்து வெறும் 149 ரூபா இந்த மாதிரி காமிக்குது. 2000 ரூபா ரீசார்ஜ் வந்து வெறும் நீங்கள் 2000 ரூபா ரீசார்ஜ் வந்து வெறும் 99 ரூபா மட்டும் நீங்கள் பண்ணால் போதும், உங்களுக்கு சேவ் ஆகும் அந்த மாதிரி காமிக்குது. அப்படியே ஜியோ அஃபிஷியல் வெப்சைட் மாதிரியே இருக்குது பாருங்கள். எப்படி கிரியேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி ரீசார்ஜ் வந்து 100% ஃபேக்கான ரீசார்ஜு. இதை ரீசார்ஜ்னு இப்போ நம்ம கொடுத்தோம்னா டைரெக்டாக கூகுள் பே, ஃபோன்பே, UPI ஐடி இது எல்லாமே கேட்குது.
இதை போட்டாலே போயிடும் காசு.
இந்த கஸ்டமர் வந்து பே பண்ணிட்டாரு.
ம்.
பே பண்ணி கிட்ட அவரோட காசை வந்து அப்படியே இழந்துட்டாரு. காசு போச்சு. அதுவும் இல்லாமல் அவரோட கிட்டத்தட்ட ஒரு 3-4 கஸ்டமர் வந்து நம்ம கடையில் வந்து சொல்கிறாங்க.
இதில் ஆல்ரெடி போயிடுச்சுப்பா.
இவரோட டிரான்சாக்ஷன் ஐடியும் காமிக்கிறேன். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. தயவு செஞ்சு இந்த மாதிரி வர ஆஃபரை யாரும் நம்பாதீங்க. தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. Thank you.